கவிதை எதை செய்யும்? ஏதாவது செய்யும். எப்படி செய்யும்? எப்படியாவது செய்யும். இதுதான் கவிதை. என்னை பொறுத்தளவில் நான் மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு அடிப்படை என்னுடைய வாசிப்பும் என்னுடைய கவிதையும் தான். இத்தருணத்திலே இரு அண்ணமார்கள் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றியாளர்கள். அதையும் தாண்டி என்னுடைய அன்புக்கு இணங்க இங்கே வந்திருக்காங்கன்னா, தமிழகத்திலிருந்து பாரா ஒலிம்பிக், அதாவது வந்து தமிழகத்திலிருந்து ஒரு ஒலிம்பிக்கு, இந்தியா ஒலிம்பிக் சங்க தலைவராகிறது, துணைத் தலைவராகிறதெல்லாம் யாருமே இல்லை. சவுத் இந்தியா பொறுத்தளவுக்கு ஒரு தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாட்டை பொறுத்த அஞ்சு மாநிலத்திலேருந்து யாருமே ஆனதில்லை. முதல் முறையாக இரண்டு முறை பாரா ஒலிம்பிக் தமிழ்நாட்டின் தலைவராக இருந்து மாநிலத்தின் துணைத் தலைவரான கோயம்புத்தூரின் பெருமையாக நான் கருதக்கூடிய இன்ஜினியர் ஆர் சந்திரசேகரன் அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டதில் எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. இவர் நமதமா பப்ளிஷர் ஆகும் பொழுது குறைவான எண்ணிக்கையில் தான் அந்த பேப்பர் போயிட்டு இருந்துச்சு. அண்ணன் அந்த பொறுப்பு ஏற்றோடனே அதோட எண்ணிக்கை அதிகமாச்சு. அதையும் தாண்டி ஒரு ஆலயம் அறக்கட்டளை என்று சொன்ன மாதிரி அண்ணன் வெளியே சொல்லலை, நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கின்றார். அவர் என்னுடைய உறவினர். அதெல்லாம் தாண்டி எங்களை போன்ற ஆட்களுக்கு ஒரு சரியான ஒரு மரியாதை கொடுத்திருக்கிறார். அவருக்கு என் மனதார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அதுபோல் அவனாசி வேலுமணியன் அவர்கள் தொடர்ந்து என்னை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாமனிதர். அந்த அண்ணனும் இங்கே வந்து நூல்களை பெற்றுக்கொள்ள, ரெண்டு பேரும் பயங்கர பிஸி ஷெட்யூல், பயங்கரமான பிஸி ஷெட்யூல். அந்த மாதிரி அவங்க இருவரும் வந்து இந்த நூலை பெற்றுக்கொண்டது என் குடும்பத்தின் சார்பாக இருவருக்கும் மனதார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். தொடர்ந்து என்னை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பொள்ளாச்சி இலக்கிய வட்ட தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும், தலைவர் சொற்கொடை என்ற நூல் அவருக்கு நான் படிகள் பதிப்பம் சார்பாக வெளியிட்டிருக்கேன்னா அதற்கு உண்மையான காரணம் என் அன்புக்குரியவர். அதனால தான் என் முதல் தொகுப்பே, அதாவது முதல் பதிப்பகத்தின் முதல் தொகுப்பே சாருக்கு தான் அர்ப்பணித்தேன். அவருக்கும் இத்தருணத்தினை நன்றிகளை உரித்தாக்கிக் கொண்டு தொடர்ந்து என் பயணத்தில் கூட இருக்கக்கூடிய பொள்ளாச்சி இலக்கிய வட்ட செயலாளர் பூபாலன் அவர்களுக்கும், அதுபோல் என்னோடு தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கக்கூடிய கோலார்பட்டி மச்சான் சின்னிச்சாமி அவர்களுக்கும், பொள்ளாச்சி மாகாளியம்மன் அறக்கட்டளை தலைவர் ரவியன் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் இத்தருணத்திலே மனதார நன்றிகளை உரித்தாக்கி கொண்டு, ஒரு அற்புதமான நூல், போன ட்ரிப்பு இதே இடத்துல தான் கணவாய் திரும்பும் குதிரைகள் என்ற ஒரு நூலை வெளியிட்டேன். இந்த மாதிரி சாதாரணமாக தான் வெளியிட்டேன். ஆனால் ஒரு தொகுப்புக்கு மூன்று விருதுகள் கிடைத்திருக்குன்னா எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அது வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. தமிழகத்தில் முக்கியமான விருதுகள், திருப்பூர் தமிழ் சங்க விருது, சௌமா இலக்கிய விருது, சிற்பி இலக்கிய பரிசு, மூன்று விருதுகள் ஒரே தொகுப்பு கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். அதற்கு எனக்கு துணை புரிந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்ட நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தருணத்தில் உரித்தாக்கி கொண்டு, தொகுப்புரை வழங்கிய சாத்தி செந்தில்குமார், என்னோடு எப்பொழுதும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய நண்பர் சோலை மாயவன், ரமேஷ்குமார், மு அறவழி சார் போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொண்டு, அடுத்த ஒரு நிகழ்வு பெரிய பட்டிமன்ற பேச்சாளர்களாக இருக்காங்க. ஐயப்ப மாதவன் ஐயா தான் தொடர்ந்து என்னுடைய தொகுப்புகளை அழகு சேர்த்து கொண்டிருக்கிற யவானிகா ஸ்ரீராம், ஐயப்ப மாதவன் போன்றவர்களுக்கும் இத்தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி கொண்டு, இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அண்ணன் சந்திரசேகரன் சார்பாக, என் குடும்பத்தின் சார்பாக, வேலுமன் சார்பாக ஒரு சின்ன சின்ன கிஃப்ட்டு கொடுக்குறோம். தயவு செய்து வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு எனக்கு அன்புக்குரிய ஆசான் கா அம்சப்பிரியா அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அண்ணா சந்திரசேகரன்.